Dear friends, sisters and brothers, welcome to Headlines T V. So இன்றைக்கி நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சியோட பலன்களை உங்களோட நான் இன்னைக்கு பரிபூர்ணமாக ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெட்லைன்ஸ் டிவியை. அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் அனைத்திற்கும் சப்ஸ்கிரைப் headlines TV. குரு பெயர்ச்சி பலன்கள் டுவெண்ட்டி செவன்டீன் தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்க ஏகப்பட்ட மன நெருக்கடியில் இருக்கிறீங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு வந்து சனி வந்து ஜென்மத்தில், ராகு கேது டிரான்சிட்டும் கூட செகண்ட் அண்ட் எயித் ஹவுஸ். அப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பயங்கரமான ஒரு மனக்குழப்பம், ஒரு தெளிவில்லாத தன்மை, பல போராட்டம், பல ஆசைகள், நிறைவேறாத நிறைய விஷயங்கள், ரொம்ப ஒரு டஃப் டைம். இது என்னடா எப்படா விடிவு காலம் கிடைக்குன்ற மாதிரியான ஒரு டஃப் டைம் இந்த தனுசு ராசிக்கு. இப்போ தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியாவது ஒரு ஃபேவரா இருக்கா, அட்லீஸ்ட் இந்த ஒரு பிளானட்டாவது நமக்கு வந்து ஏதாவது நன்மையை செய்யுமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிற இந்த தனுசு ராசி நேயர்களை நம்ம வந்து என்ன ப்ரிடிக்ட் பண்ண முடியுது, என்ன ஷேர் பண்ண முடியுதுன்னா, டெஃபினெட்லி குரு மட்டும்தான் இந்த முறை உங்களை காப்பாற்ற போறாரு. காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு இந்த வியாழனுடைய இந்த பெயர்ச்சி லாபஸ்தானத்தில் ஹவுஸ் ஆஃப் ப்ராஃபிட் லெவன்த் ஹவுஸில் அவருடைய பார்வை பலங்களோட ஒரு நல்ல இடத்துக்கு வர்றது உங்களை பல நெருக்கடியிலிருந்து, பல டென்ஷன்லேருந்து, பல பிரச்சனையிலேருந்து, பல போராட்டங்கள்லேருந்து விடுவிக்கிற ஒரு இடம் இந்த லெவன்த் ஹவுஸ். இப்போ நம்ம வந்து மற்ற பிளானட்ஸை கம்பேர் பண்ணி இந்த ஜூபிட்டரை கம்பேர் பண்ணுவோம். சாட்டன் வந்து உங்களுடைய ஜென்ம வீட்டில் உட்காந்துட்டு உங்களுக்கு வந்து மன ரீதியான நிறைய எதிர் அலைகளை வந்து உற்பத்தி செய்வார். அப்போ அந்த எதிர் அலைகள் என்ன பண்ணுது, உங்களுக்கு வந்து மனக்குழப்பம், போராட்டம், நிறைய விஷயங்களை வந்து இன்னும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை அடைய முடியாத ஒரு போராட்டம். ராகு அண்ட் கேது இன்னொரு ரெண்டு மேஜரான ஒரு planets, Rahu and Ketu second house and eighth house, தடங்கல்கள். ஒரு ப்ரொமோஷனில் தடங்கள் இருக்குது, ஒரு பிஸ்னஸில் தடங்கள் இருக்குது, முன்னேற்றம் இல்லை, நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அதை மாட்டிகிட்டு இருக்கு, கரியரில் சேஞ்ச் பண்ண முடியல, க்ரோத் அடைய முடியல, பர்சனல் லைஃப்பில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்க முடியல, சைல்டு பர்த் இல்லை, மேரேஜ் இன்னும் நடக்கலை, இல்லை மேரேஜ் நடந்த மேரேஜில் லாட் ஆஃப் இஷ்யூஸ், ஹெல்த்தில் இஷ்யூஸ், சின்ன சின்ன வாகன பழுது செலவுகள், நிறைய விரயங்கள், இந்த மாதிரியான ஒரு சோகமான கதையை கேட்குற இந்த தனுசு ராசிக்கு இந்த Jupiter transit இதிலிருந்து உங்களை வந்து எப்படியாவது காப்பாற்றி கொண்டு போகிற ஒரு டைம் தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த பதினோராம் வீட்டில் வந்துக்கிற குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து income, profit and savings, money flow இந்த விஷயங்களில் ஒரு பாசிட்டிவான டைமாக உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மூணு நாலு விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்கும்போது அட்லீஸ்ட் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் நீங்கள் ஒரு பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு நேரம் தான் இந்த குரு பெயர்ச்சி. லாபஸ்தானத்தில் வந்திருக்கிற குரு லாபங்களை குவித்து கொடுக்கும் உங்கள் தொழில் வாழ்க்கையில். பலவிதமான தொழில்களை செய்ய, அதாவது நெருக்கடியான நேரமாக இருந்தாலும் கூட பலவிதமான தொழில்களை நீங்கள் இழுத்து போட்டு செய்கிற ஒரு டைம் தான் இந்த டைம். இந்த குருவுடைய பார்வை அது எங்கெல்லாம் பதியுது அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது லெவன்லேருந்து அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா கும்பம், மேஷம் அண்ட் மிதுனம், இந்த மூணு ராசிகளை பதியுது. இந்த கும்ப ராசி அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு தேர்ட் ஹவுஸ், மேஷம்ங்கிறது ஃபிஃப்த் ஹவுஸ், மிதுனம் அப்படிங்கிறது செவன்த் ஹவுஸ். ஏழாம் வீட்டில் பார்வை பதிஞ்சால் திருமணத்தில் இருக்கிற தடை வந்து விலக்கி கொடுக்கும். சரி, ராகு கேது உங்களுக்கு ஃபேவராக இல்லைனாலும் கூட வியாழனுடைய ஒரே ஒரு பார்வை மாத்திரமே ஃபேவராக இருந்து மேரேஜில் உள்ள அப்டக்கல்ஸ், நீண்ட நாளாக வரன் தேட்டிங்கன்னா அந்த வரனில் வந்து பூர்த்தி அடைகிற ஒரு வாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஃபிஃப்த் ஹவுஸ் சைல்ட் பர்த், குழந்தை பிறக்கல, இதனால் வரைக்கும் எங்களுக்கு குழந்தை கிடையாதுன்னு நினச்சிக்கலாம். இந்த வாட்டி குழந்தை நிச்சயமாக பிறக்கிறதுக்கு இந்த குருவோடைய பார்வை பலம் உங்களுக்கு அதை பிளஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ஃபிஃப்த் ஹவுஸ் அப்படிங்கிறது உங்களோட ஹையர் எஜுகேஷன். நீங்கள் எஜுகேஷன் ஹையர் லெவலில் போகணும், ரொம்ப ஃபேம் ஆகணும், ரொம்ப ஃபேமஸ் ஆகணும், எனக்கு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அடையாளத்துக்கும் ஒரு அங்கீகாரத்துக்கும் இந்த முறை இந்த குருவுடைய பார்வை, இந்த குருவுடைய பயிற்சி உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அதாவது நெருக்கடியான நேரத்தில் கூட நிறைய நன்மைகளை கலந்து நடக்கிற ஒரு நேரம் இது குரு பயிற்சி. குருவுடைய இன்னொரு பார்வை இந்த third house, sisters and brothers வழியில் உங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் கிடைக்கும், ஆதாயமான பலன் நிறைய கிடைக்கும். உங்களோட நெய்பர்ஸ் மூலிமா உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். தேர்ட் ஹவுஸ் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு ஐடென்டிஃபிகேஷன், ட்ராவல், நிறைய ட்ராவல் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக முடிச்சு கொடுக்கும். பிஸ்னஸில் வந்து சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் அதாவது பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா அந்த சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் வந்து இந்த வாட்டி டெஃபினெட்லி எஸ் நடக்கும். ட்ரான்ஸ்ஃபர் வாங்கணும் யாராவது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். செல்ஃப் பிஸ்னஸ் லைக் இண்டிவிஜுவலாக சில பேர் கன்சல்டன்ஸாக இருப்பாங்க, அந்த மாதிரியா இருக்கவங்க, அதே மாதிரி வந்து கலைத்துறை, சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு கூட இந்த முறை இந்த குருவுடைய பயிற்சி லாபங்களையும் புகழையும் அதிகரித்து கொடுக்கும். ஓவராலாக ஜூபிட்டருடைய இந்த டிரான்சிட் தனுசு ராசிக்கு மற்ற எல்லா சோதனையும் தாண்டி அந்த சோதனையிலேருந்து மீண்டும் வெளியில வர ஒரு ஆற்றலையும் ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய குரு பயிற்சி தான் இந்த வாட்டி நடக்கக்கூடியது. இப்போ நீங்கள் உங்களுடைய பேர்த் சார்ட்டை கம்பேர் பண்ணி பாருங்கள். மற்ற கோள்கள் சரியில்லைனாலும் கூட வியாழனுடைய இந்த பொசிஷன் உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதுனால டேக் your birth chart. அதில் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த குரு எங்கே இருக்காரு, எவ்வளோ வலுவாக இருக்காரு, எவ்வளோ யோகமாக இருக்காரு, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி தசாபுத்திகள் மாறும். பத்து பேர் தனுசு ராசியாக இருந்தாலும் கூட பத்து பேருக்கும் வெவ்வேறு தசாபுத்திகள் இருக்கும். அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க. அதில் ஒருவேளை இந்த ஜூபிட்டர் ரொம்ப ஃபேவராக இருக்காரு அப்படின்னா இந்த டிரான்சிட் உங்களுக்கு ஹைலி பாசிட்டிவான எல்லா பலனையும் கொடுக்கும். ஒருவேளை உங்கள் பர்த் சார்ட்ல ஜூபிட்டர் வந்து கெட்டு போயிருக்காரு, பலகீனமாக இருக்காரு, உங்கள் லக்னம் வேறையா இருக்கு, உங்களோட தசாபுத்தி ரொம்ப வீக்காக இருக்குது, தோஷமான தசாபுத்தியில் இருக்கீங்கன்னா அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் சில ரெமடிஸை ஃபாலோ பண்ணி பண்ணிக்கிறது அவசியமானது. மெயினாக குருவுடைய ராசியான தனுசுக்கு எந்த தானம் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா இந்த குருவுடைய பாசிட்டிவ் சைடில் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உங்கள் வித்தையை தானம் பண்ணுங்க. கல்வி புஸ்தகங்கள், பென்.
படிப்புக்கு தேவையான விஷயங்களை வந்து ஏழை குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் டொனேட் பண்ணுங்கள். இல்லாதவங்களை நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இனிப்பு தானம் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் செய்யும் போது இந்த குரு வந்து உங்களுக்கு வலுவடைய ஆரம்பிக்கும். ஸோ ஜூபிட்டரோட இந்த டிரான்சிட் ஓவராலாக நம்ம பார்க்கும்போது தனுசு ராசிக்கு குருவுடைய பலம் மட்டுமே நன்மையை செய்யக்கூடிய இந்த நேரம், மற்ற கோள்களுடைய அசுப சக்தியை, மற்ற பிளானட்ஸோடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸை முறியடிக்கக்கூடிய இடத்துல இந்த குரு உங்களுக்கு பயிற்சி அடைகிறார். Dear friends, sisters and brothers, இந்த குரு பயிற்சி பலன்களை உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா ராசிக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் சந்தேகங்கள் இருக்குது, you want to have a consultation, நீங்கள் உங்கள் பர்த் சார்ட்டை என் கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். Double nine four double one six one six one three. For astrology predictions, Jupiter transit predictions, Saturn transit predictions, monthly predictions, numerology, Vastu, gemology and palm reading. Thank you.